இன்றுடன் மாமியாரான லட்சுமி போய் பதினாறு நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்து உறவுகள் எல்லாமே ஊருக்கும் போயாச்சு. மாமனாரான முருகேசனுக்கு காலை ஐந்து மணிக்கு முழிப்பு வந்து விட்டது. இது அவருடைய எழுபத்தெட்டு வருஷ பழக்கம். மெதுவாய் எழுந்து வாசல் கதவை திறந்து வெளிவாசலும் வந்தார். பக்கத்து வீடுகளில் எல்லாம் பெருக்கி தெளித்து கொண்டிருந்தார்கள். லட்சுமி பக்கத்தில் நின்று, ஏனுங்க ஒரு பக்கெட் தண்ணி கொண்டு வருவீங்களா என்று கேட்கிற மாதிரியே இருந்தது. அவர் போடும் புள்ளி வைத்த கோலம், கலர் கோலம் அவர் மனதில் வந்து மறைந்தது. துக்கம் குடலையும் புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆணும் அழதான் செய்கிறான் வாழ்வில் இரண்டு முறை. ஒன்று தாயை இழக்கும் போது, இன்னொன்று மனைவியை இழக்கும் போது. மணி ஆறாயிடுது. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறந்த பாடும் இல்லை. ஒரு நிமிடம் அவருடைய மனக்குதிரை பின்னோக்கி முன்பு நடந்த விஷயங்கள் எல்லாம் யோசிக்க தோணுகிறது. அப்போது லட்சுமி காலை ரெண்டு இருபத்தைந்து ஆயிடுச்சு, இன்னும் காஃபி ரெடியாகலையா, கொஞ்சம் பொறுங்கள் ஐந்து நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆஃபி பறக்கும் காஃபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள் லட்சுமி. மணி ஏழை தொட்டது. வயிறு பசி வாயின் எல்லை வரை வந்து நின்றது. அப்பாட, ஒரு வழியாக பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியே வர இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் காஃபி வந்துடுன்னு இவர் நினைக்க மருமகள் தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்கவும் ஆரம்பித்தாள். ஒரு பத்து நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காஃபி குடிக்கவும் தயாரானார். அவருக்கு இந்த காலை காஃபி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் இன்றோ பொண்டாட்டி போனா அவ கூட பசி, விருப்பம், ருசி எல்லாமே போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்திலேயே மருமகள் ஒரு கப்புல பிரவுனும் இல்லாம காஃபி கலரும் இல்லாம ஏதோ ஒரு திரவத்தை கொண்டு வர, அம்மா எனக்கு காஃபி டவரா டம்ளர்ல குடிச்சுதான் பழக்கம் என்று மாமனார் சொல்ல, அதற்கு மருமகளோ இன்றிலிருந்து நம்ம வீட்டுல நோ காஃபி, டீ தான் மாமா என்று சொல்ல அவருடைய மனமும் மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோணம் டிகிரி காஃபியுடன் லட்சுமி கண்ணெதிரே வந்து மறைந்தாள். பையன் அப்பா முகத்தை பார்த்தான். எட்டு மணியான எட்டு மணியானா லட்சுமி டைனிங் டேபிள்ல டிஃபன் வச்சிடுவா. ஒன்பது மணி ஆச்சு, இன்னும் எதுவுமே டேபிளுக்கு வரவில்லை. சிறிது நேரத்திலேயே மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, லஞ்சும் கிடையாது, தனித்தனியா பண்ண போவதும் இல்லை, பிரஞ்ச் தான், அதாவது பதினோரு முப்பது மணிக்கே நீங்க லஞ்ச் சாப்பிடலாம் என்றாள். எழுபத்தெட்டு வருஷம் பிரேக்ஃபாஸ்ட் பழக்கம் இரண்டாவது முறையாக மனம் வலித்தது. பையனை நிமிர்ந்து பையன் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான். இரவு டின்னர் லட்சுமி இருக்கும்போது விதவிதமாக பண்ணுவாள். வேலைக்கு போகும் மகனும் மருமகளும் இரவுதான் ரசித்து சாப்பிடுவார்கள் என்று. சரி, ராத்திரிக்கு என்ன பண்ண பார்க்கலாம் என்ன பண்ண போறா பார்க்கலாம் என்று மாமனார் நினைக்க, மருமகள் உடனே தன்னுடைய மகனிடம், நீங்க கடைத்தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில பனிரெண்டு சப்பாத்தி வாங்கிக்கங்க, தால் தருவான் தொட்டுக்கொள்ள, நைட்டுக்கு சாப்பிடலாம் என சொல்ல, மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம், இயலாமை எல்லாம் அவனுக்கு புரிந்தது. அப்பா, நான் கடைத்தெருவு போறேன், நீங்க வரீங்களா என அவர் என் மகன் கூற, இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது. இவரும் கடை தெருவுக்கு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்க உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். சொல்லப்பா என்றார் இவர். காலையிலிருந்து உங்கள் முகத்தை நான் பார்க்கிறேன். அதில் உள்ள வலி எனக்கு புரிகிறது. அம்மா போய் பதினாறு நாளைக்குள் உங்களுடைய வாய்க்கு ருசியானதெல்லாம் அவளுடன் போய்விட்டது அப்பா. நீங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டி வரும்போது அம்மாவுக்கு பதினெட்டு வயசும் உங்களுக்கு இருபத்தி மூன்று வயசும்னு சொல்லுவீங்க. திருமணத்துக்கு முன்பு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதலும் இருந்தது. அதனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னையும் மாற்றிக்கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையையும் பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ணின அம்மாவை கூட நீங்க தான் நான் உன் கணவன், எப்போதும் நான் சொல்லுவதை தான் நீ செய்யணுங்கிற மாதிரி விரட்டுவீங்க. அப்படி நீங்க விரட்டுனா கூட அம்மா உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்க சந்தோஷம்தான் அவளுடைய சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்க அம்மாவை திட்டியது போல இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டி திட்டியிருந்தேன் என்றால் என் திருமண உறவு அன்றுடன் முடிந்திருக்கும். உங்களுடைய ஒரு இனிமையான தாம்பத்தியம் ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத ஒரு அருமையான வாழ்க்கை, அருமையான தாம்பத்தியம். இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணங்கிற பந்தத்துல இணைந்து இருக்கின்றோம். என்னை பொறுத்தவரை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும், உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு திருமணத்தின் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்தால் எங்களுக்குள் ஒரு ஈகோ கிளாஷ். ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கு என்ன நான் அடிமையா என்று நினைப்பதும், சம்பாதிக்கிற திமிருடன் இவ பேசுறா பாத்தியான்னு என்னோட நினைப்பும் கல்யாணமான இந்த இருபத்தைந்து வருஷத்துல துளி கூட மாறவில்லை. நாங்க எங்க வாழ்க்கையில டெய்லி கத்தி மேலதான் நடந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு வயசு ஐம்பத்தைந்து, அவளுக்கு ஐம்பது வயசு. இதற்கு அப்புறம் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்கள் பேரன் வருணுக்காவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்துதான் ஆக வேண்டும். அவளிடம் நீங்கள் போய் கேட்டாலும் அவளும் இதையே தான் சொல்லுவாள். எங்கள் தாம்பத்தியம் என்பது உங்களது உங்களது போல இல்லை. எனக்கு இருபத்தொன்பது வயதில் திருமணம், அவளுக்கு அப்போது இருபத்தி நான்கு வயது. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பின்புதான் திருமணம் என்று சொல்லி எட்டு மாதம் பழகினோம். அடுத்த எட்டு மாதத்தில் எல்லாமே மேட் ஃபார் ஈச் அதர் ஆகத்தான் தெரிந்தது. தாலி என்ற மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் கட்டியவுடன் இவள் என்னவள், இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது, நாம தான் அவள் வாழ்க்கையின் முக்கியமான ஒருவன் என்று என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு எனக்கும், ஐயோ இத்தனை டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனா என்ன செய்ய, தாலி கட்டி காலி கட்டி கொண்டேன், ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன்னுடைய பெற்றோருக்கும் சுற்றியுள்ள உறவினருக்கும் பதில் சொல்ல வேண்டி வருமே என்ற பயமும் அவளுக்கும். இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையாக தாம்பத்தியம் என்றும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவரும் சேர்ந்து ஊரார் மெச்ச நடித்து கொண்டிருக்கிறோம் அப்பா. இதுதான் கத்தி மேல நடக்கிற மாதிரின்னு சொன்னேன்.
இதுதான்பா இன்றைய வாழ்க்கை, இன்றைய தாம்பத்தியம். அப்பா, உங்களுடைய பசி ருசி எல்லாமே என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்களும் என்னை மாதிரி கிடைக்கும் நேரத்தில் கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு வாழ பழகிக்கோங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமா உங்களுடைய தாம்பத்தியத்தை அசை போட்டு மிச்ச நாட்களையும் கழியுங்களப்பா. வாங்க, நேரமாகுது, போகலாம் என்றான். அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்ட அப்பா, உண்மையிலேயே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வச்சவங்கப்பா. அருமையான மனைவி, மகன், தாத்தா பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம். கடவுள் கொடுத்த வரம் அது. நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களையெல்லாம் பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருக்கு. நான் இனி என்னை மாற்றிக் கொள்கின்றேன். கவலைப்படாதே, என்னால உன் குடும்பத்துல பிரச்சனை வராது, நிம்மதியாக இரு என்றார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். வாழ்க்கை வாழத்தானே. இந்த கதையுடைய நீதி, கணவன் மனைவிக்குள் நீயா நானா என்று வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகமாக தான் இருக்கும். நீயும் நானும் என்று வாழ்ந்தால் மட்டுமே தான் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒரு ஆண் தன்னுடைய கடைசி காலத்தில் இழக்கக்கூடாத மிகப்பெரிய சொத்தே அவனுடைய மனைவி மட்டும்தான். உண்மையான வழிகளும் இதுதான், உண்மையான வரிகளும் இதுதான். வழிகளை புரியுங்கள், வரிகளை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்க ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துருக்க பேஜ் வந்து லைக் பண்ணுங்க.